வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே. தாயக உறவுகளுக்கு உதவ விரும்புபவர்கள் உதயத்தை தொடர்பு கொள்ளுங்கள். யாழ்ப்பாணம் மணியந்தோட்டம் உதயநகரில் மிகவும் துன்பத்தில் வாழ்ந்து வரும் முதியவர்களுக்கு அன்றாட தேவைகளை நிவர்த்தி செய்யும் வகையில் அவர்களுக்கான சுய தொழிலை ஏற்படுத்தி கொடுக்க உதயம் அணியமாகியுள்ளது. இச்செயற்திட்டத்தில் பங்கு கொள்ள விரும்பும் உறவுகள் உதயத்தை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சுழியம் சுழியம் நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து ஏழு மூன்று மூன்று ஒன்பது ஐந்து ஏழு எட்டு மூன்று ஐந்து.
ஐயாக்கு என்ன காலையிலண்ணா?
அவர் வேனில் அடிபட்டு காலில் தகடு வச்சிருக்கு, கையில் சதை இல்லை.
ம் ம் சரி.
அம்மா வணக்கம் அம்மா. நாங்கள் உதயம் தன்னார்வ தொண்டு நிறுவனத்திலிருந்து வாரோம், முல்லைத்தீவிலிருந்து. உங்களை பற்றி சொல்லுங்கள்.
எனக்கு அஞ்சு பிள்ளைகள். அஞ்சு பிள்ளைகளும் கல்யாணம் அவருக்கு இயலாது. அவர் அடிபட்டு இந்த கையில் சதை இல்லை, காலில் தகடு. பிள்ளைகளுக்கும் பிள்ளைகள் இருக்கு, எல்லா பிற பிள்ளைகளும் இருக்கணும். அவைகளும் கொஞ்சம் கஷ்டத்தால் நான் அவைகள்கிட்ட ஒன்றும் எதிர்பார்க்கிறேன் இல்லை. நான் இப்படி கடைகளுக்கு மோதகம் வச்சு தோசை இடியப்பங்களை வச்சு தான் நான் கொடுத்து எங்கள் நான் இவரும் எங்களை சுயத்தை போய் கொண்டு இருக்கு. கஷ்டம்தான் எனக்கு.
இந்த வீடு உங்களோட சொந்த வீடாம்மா?
இல்லை இல்லை, வாடகைக்கு தான் இருக்கிறோம். சொந்த வீடு எனக்கு இல்லை. அதே மாதிரி எந்த பிள்ளைகளுக்கும் சொந்த வீடு இல்லை. எல்லாரும் வாடகைக்கு தான் இருக்கணும். நான் வந்து இப்படி வியாபாரம் செய்கிறது. இந்த கஷ்டம் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கு. நீங்கள் ஏதோ எனக்கு உதவி செய்யுங்க.
என்ன வியாபாரம் அம்மா செய்கிறீங்க?
நான் மோதகம் வச்சு கடையில் கொடுக்குறது, தோசை இடியப்பங்கள் கடையில் வச்சு கடையில் கொடுக்குறது. அப்போ எனக்கு அதுக்கேற்ற உதவிகள் உங்களால் இயன்ற உதவிகள் செய்யுங்க. இப்போ கண்டிப்பாக அந்த உளுந்தது வடிக்க ரெண்டு அதுகளும் கொஞ்சம் பார்த்து அவங்க தேவை தானே. இப்போ என்னால் அவ்வளவும் வேண்ட இயலாது. அப்படியான நிலைமையெல்லாம் இப்போ நான் இருக்கிறது. அன்றாட அன்றாட வார காசுல சிரிச்சு கொண்டு நானும் இவரும் பிள்ளைகளும் கஷ்டத்தால நான் பிள்ளைகள்ட்டையும் எதிர்பார்க்குறேன் இல்லை. ஏதோ நாங்கள் எனக்குள்ள இந்த வியாபாரத்தை செய்து கொண்டு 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 போகிறது.
அம்மா எவ்வளோத்துக்குள்ள எதிர்பார்க்குறீங்க? என்னென்ன சாமான் உங்களுக்கு?
எனக்கு வந்து இப்போ கிரைண்டர் ஒன்று வேணும். ஏன்னா அது முக்கியம் தேவை. என்னிடம் எங்கள் கிரைண்டர் இல்லை. நான் பக்கத்து வீடெல்லாம் கொண்டு போய் நான் அடிக்கிறது. அவையெல்லாம் டெய்லி அடித்து தர மாட்டேன்னு தானே. கிரைண்டர் முக்கியம் தேவை. மற்ற அந்த இட்டலி பாத்திரம் இட்டலி இப்போ நான் ஒரு சட்டி தான் வச்சிருக்கிறேன். அந்த ஒரு சட்டியில் தான் நான் செய்கிறது. தோசை சட்டி வந்து அது கொஞ்சம் பழுதாக போயிட்டுது. மற்றது அதுக்கேற்ற பாத்திரங்கள்.
அடுப்பு என்ன அடுப்புமா பாவிக்கிறீங்க?
அடுப்பு நான் வந்து விறகு அடுப்பு தான் பாவிக்கிறேன்.
ஒரு அடுப்பு.
நான் இப்போ விறகுகளும் இல்லை, கிலோ நாற்பது ரூபா ஐம்பது ரூபா போகுது.
ஓ
அப்போ எனக்கு வந்து நீங்கள் இப்போ குக்கர் உண்டு மண்ணெண்ணெய் அடுப்பும் எடுத்து தந்தீங்கன்னா அதுவும் ஒரு பெரிய உதவியாக இருக்குது. மண்ணெண்ணெய் அடுப்பு, மற்றது அது இந்த இட்டலி பாத்திரங்கள் அதுகள், மற்ற இப்போ மாக்கள் எல்லாம் விலை தானே. கிலோ இருநூற்றி அறுபது ரூபா எழுபது ரூபா போகுது.
ஓ
தேங்காய் இருநூறுவா போகுது.
ஒரு வெங்காயம்.
ஒரு தேங்காய் இருநூறுவா போகுது. இப்போ பயறு வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா போகுது. உளுந்து வந்து ஆயிரத்தி இருநூறுவா போகுது. அப்படி சாமான்களும் விலை தான். இப்போ எனக்கு முக்கியமான சாமான்கள் தேவை தானே, நீங்கள் அதையெல்லாம் வேண்டி தந்தீங்கன்னா உதவி. அடுப்பு முக்கியம் தேவை, கிரைண்டரும் முக்கியம் தேவை. பிறகு
சரிம்மா, நாங்கள் கதைச்சு போட்டு உங்களுக்கு சொல்கிறோம்.
ஆ சரி.
வணக்கம். நாங்கள் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உதயபுரம் கிராமத்தில் குமாரரத்தினம் மரியசாந்தினி அம்மாக்கள் வீட்டில் வீட்டை நிற்கிறோம். அவங்களோட வீடு இது. அவங்க அம்மாவும் ஐயாவும் தாங்க ரெண்டு பேருமா சேர்ந்து காலை உணவு கடைகளுக்கு செய்து கொடுத்து கொண்டிருக்கினோம். அவ அவர்கள் மிகவும் வறுமைப்பட்ட ஒரு வீட்டில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கினோம். இதுதான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வீடு. அதுவும் இது இவங்களோட சொந்த காணியும் இந்த அம்மா ஐயாட சொந்த காணியும் இல்லை. இதுக்கு மாதம் மாதம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா வாடகை கொடுத்து கொண்டிருக்கினோம். இவர்களுக்கு அஞ்சு பிள்ளைகள் இருக்கினோம். அஞ்சு பிள்ளைகளுக்கும் சொந்த காணி இல்லை. அவர்களும் மிகவும் வறுமைப்பட்ட ஒரு கட்டத்தில் தான் இருக்கினோம். இவர்களுடைய இந்த காணி வளவை இப்போ நாங்களும் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே போல உறவுகளும் பார்ப்பீர்கள் என்று நம்புகிறேன். இதுதான் அவர்களின் வீடு. இந்த வீட்டு வளவில் தான் அவர்கள் இருக்கிறார்கள். மிகவும் ஒரு கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலையில, கஷ்டப்பட்ட ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். இவர்களுக்கும் உறவுகளாகிய நீங்கள் உங்களால் இயன்ற உதவியை செய்ய சொல்லி கேட்டு நிற்கின்றார்கள். நன்றி.